மத்திய அரசும் பாஜகவும் தீட்டுகிற சதித்திட்டங்களை முறியடித்துக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் நேற்றைய தினம் தன்னுடைய எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். என்ன மாதிரியான சதி திட்டம்? யார் சதி திட்டங்களை தீட்டுவது? பாஜக இந்திய மக்களுக்காக நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல மிக அதிக அளவு கடந்த பத்து ஆண்டுகள்ல, குறிப்பாக கடந்த நான்கு ஆண்டுகளில அதிக அளவு இந்தியாவிலேயே நிதியை ஒதுக்கி இருக்கிறது. அந்த நிதியை சதி திட்டம் தீட்டி அது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களுக்கு, அதன் கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே செல்லுமாறு போலி பயனாளிகளை உருவாக்கி அதுல முறைகேடு செய்ததாக சிஏஜி அறிக்கை சொல்கிறது. இதுல சதி திட்டம் தீட்டியது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது திராவிட மாடல் திமுக. அனைவருக்கும் வீடு திட்டம், எல்லாருக்கும் வீடு வேணும் அப்படின்னு பிரதமர் நினைச்சாரு. அதுல போலி பயனாளிகளை உள்ளே நுழைத்து அதுல அது எல்லாமே மாநில அரசு தான் இந்த திட்டங்களை செயல்படுத்தும். கூட்டாட்சி தத்துவம்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கூட்டாட்சி தத்துவம்னு தினந்தோறும் சொல்கிறார். மாநில உரிமைகள், அந்த மாநில உரிமைகள் தான் மத்திய அரசு கொடுக்கிறது. மத்திய அரசு நிதி வழங்கும், திட்டங்களை செயல்படுத்துவது மாநில அரசு. அனைவருக்கும் வீடு திட்டத்துல மிகப்பெரிய ஊழலை செய்து முறைகேடுகள் செய்து அதுவும் சாமானிய மக்களுக்கு யாருக்கு தேவையோ செல்ல விடாது தடுப்பது, அந்த சதி திட்டத்தை தீட்டுவது திராவிட முன்னேற்ற கழகம். அதே போல விவசாயிகள் கௌரவ நிதி ரெண்டாயிரம் ரூபாய் மாதம், வருடம் ஆறாயிரம் ரூபாய் நேரடியாக வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகிறது. அதுலேயும் போலி பயனாளிகளை நுழைத்து மிகப்பெரிய ஒரு சதி திட்டத்தை தீட்டியிருப்பது, தீட்டுவது, தீட்டிக் கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். அதே மாதிரி தூய்மை இந்தியா, கழிப்பறைகள், இருக்கிற கழிப்பறைகள்லேயே ஒரு வெள்ளை அடிச்சுட்டு எட்டாயிரம் ரூபாய் காசு வாங்குறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சதி திட்டம். அதே மாதிரி பர்டிகுலர்லி வர்னரபிள் ட்ரைபல் குரூப் என்று சொல்லப்படுகிற குறிப்பிட்ட பாதிப்படையக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு வழங்கக்கூடிய சலுகைகளில் மத்திய அரசு கொடுப்பதில் கொள்ளையடிப்பது யார்? திமுக. அதே மாதிரி நாடெங்கும் ஐநூறு கிகாவாட் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மின்சாரம் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள சொல்லி நாடு முழுவதும் இன்னைக்கு ஆந்திரா உட்பட ராஜஸ்தான், குஜராத் அந்தந்த அரசுகள் நிலத்தை கொடுத்து நீங்கள் சூரிய மின் ஒளி உற்பத்தியை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி இந்த நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய கடமையை ஆற்றிக் கொண்டிருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் நீங்க ஒரு ஒரே ஒரு மெகாவாட் உற்பத்தி செய்யணும்னா கூட இருபத்தஞ்சு லட்சம் நீங்க கப்பம் கட்டினாதான் அதற்கு அனுமதி வழங்கப்படுகிறது. இப்படி மத்திய அரசுடைய திட்டங்களில் எல்லாம் மாநில உரிமைகள் என்று சொல்லிக்கொண்டு, இது கூட்டாட்சி தத்துவ முறை என்று சொல்லிக்கொண்டு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சதி திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு அதனுடைய முதலமைச்சர் சொல்கிறார், அதனுடைய தலைவர் சொல்கிறார், சதி திட்டத்தை நாங்கள் முறியடிப்போம். இன்றைய தினம் வழக்கு வருகிறது சென்னை ஹைகோர்ட்டில், உயர்நீதிமன்றத்தில். டாஸ்மாக் விவகாரத்தில் அமலாக்கத்துறை வந்து விடக்கூடாது, எங்களை விசாரிக்க கூடாதுன்னு கொள்ளையடித்த மிகப்பெரிய ஊழல் செய்தவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக விளங்கி கொண்டிருக்கிற அந்த சதி திட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி, மத்திய அரசு முறியடிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக வெல்லும் தமிழகத்தை.